இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, vegetable briyani தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். பாத்திரம் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லாவே ஹீட் ஆயிடுச்சுங்க. இப்போ இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து வெடிக்கவும். சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. தக்காளி சேர்த்து 10 நிமிஷம் வேகட்டும். தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ கேரட், பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கதை ஆட் பண்ணிக்கோங்க. மீல் மேக்கர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. கரம் மசாலாவும் பிரியாணி மசாலாவும் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. வேறு எந்த பவுடரும் ஆட் பண்ண வேணாம். பண்ணதை 2 நிமிஷம் வேக விட்டுட்டு அடுத்து அரிசி அள்ளி போட்டுருங்க. அரிசி போட்டாச்சு. அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிருங்க. cooking வீடியோ, கோலம் வீடியோ பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கிளறிட்டு 2 விசில் போட்டு மூடி வச்சு ஓப்பன் பண்ணால் vegetable briyani ரெடி.